வணக்கம். நான் சுயன்சன், முன்னாள் துணுக்காய் பிரதேச சபையின் உறுப்பினர். இந்த 2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலிலே நாம் எமது தமிழ் தேசிய பொது கட்டமைப்பால் உருவாக்கப்பட்டிருக்கின்ற பொது வேட்பாளர் அவர்களுக்கு எமது வாக்கினை செலுத்த வேண்டும். எமது வாக்கு பலத்தை நாம் நிரூபிக்க வேண்டும். தமிழர்களாக இன்று பல பிரிவுகளாக பிரிந்திருக்கின்றோம். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கருத்துக்களை முன்வைத்து எமது தமிழ் தேசியத்தை இன்று அணு அணுவாக சிதைத்து கொண்டிருக்கின்றார்கள். இதை எமது மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும். இன்று 1948ஆம் ஆண்டு இலங்கை சுதந்திரம் அடைந்ததிலிருந்து இன்று வரை ஏதோ ஒரு பிரச்சனை எமக்கு இருப்பதால் தான் எமக்கு முன்னோர்கள் இவ்வளவு காலமாக போராட்டங்களை அகிம்சை ரீதியாகவும் ஆயுத ரீதியாகவும் போராட்டங்களை முன்வைத்தார்கள். இதன் ஊடாக எமக்கு எந்த ஒரு தீர்வும் கிடைக்கவில்லை. தற்போது இளைஞர்களாகிய நாம் ஒன்றுபட்டு எமக்கு இருக்கின்ற பிரச்சனைகளை இந்த தென்னிலங்கை சர்வாதிகார அரசாங்கம் எமது இனத்துக்கான விடுதலையை 48ஆம் ஆண்டிலிருந்து இன்று வரை இழுத்தடிப்பு செய்கின்றது என்றால் நாம் ஏதோ ஒரு பிரச்சனை எமக்கு இருக்கின்றது. அந்த பிரச்சனையை தீர்வு கண்டு எமக்கான சுயநிர்ணய உரிமையோடு கூடிய ஒரு இயல்பு வாழ்க்கையை எமது தமிழினம் பெற்றுக்கொள்ள வேண்டும். பல தீர்வுகளோடு பல ஒப்பந்தங்களோடு எமது இனம் கடந்த 2009ஆம் ஆண்டுக்கு முற்பட்ட காலப்பகுதியிலே பல சர்வதேச நாடுகளின் அனுசரணையோடு எமக்கான பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்று எமக்கான தீர்வுகள் வழங்குவதாக குறிப்பிட்ட போதும் அது தொடர்பாக எந்த விதமான ஒரு கரிசனையும் இல்லாமல் இன அழிப்பை மேற்கொண்டு இந்த தென்னிலங்கை சர்வாதிகார அரசு எமது உயிர்களை காவு கொண்டது. இதற்கான நீதியை பெற்றுக்கொள்ள வேண்டும். எமது நிலங்கள் நாளாந்தம் ஆக்கிரமிக்கப்படுகின்றது. வனஜீவராசிகள் திணைக்களம், வனவள பாதுகாப்பு திணைக்களம் என்று குறிப்பிடப்படுகின்ற திணைக்களம் ஒவ்வொரு விவசாயியினுடைய நிலத்திலும் நாளாந்தம் அங்குல அங்குல கணக்கிலே அவர்கள் கபலீகரம் செய்கிறார்கள். இவ்வாறு இந்த அரசாங்கத்தில் இன்று ரணில் விக்ரமசிங்கவாக இருக்கலாம், சஜித் பிரேமதாசவாக இருக்கலாம், அனுரகுமார திசாநாயக்காவாக இருக்கலாம், நாமல் ராஜபக்சவாக இருக்கலாம். இவர்கள் எமது இவர்களுடைய அரசாங்கங்கள்தான் தொடர்ச்சியாக இருந்து வந்தது. இந்த அரசாங்கங்கள் தான் எமது மக்களுடைய இருப்பையும் கேள்விக்குறியாக்கினது. இதற்கான தீர்வை நாம் பெற வேண்டுமாக இருந்தால் நாம் தமிழர்கள் ஒரு திரட்சியின் கீழ் இனமாக ஒன்றுபடுகின்றோம் என்பதை சர்வதேச ரீதியாக நாம் இதனை வெளிப்படுத்த வேண்டும். வெளிப்படுத்துவதன் ஊடாக எமக்கான சுயநிர்ணய உரிமையுடன் கூடிய ஒரு ஆட்சி அலகை பெறக்கூடியதாக இருக்கும்.
இந்த அரசாங்கங்கள் தான் தொடர்ச்சியாக எமது மத அடையாளங்களையும் இன அடையாளங்களையும் கபலீகரம் செய்தது. இன்று ஒவ்வொரு நாங்கள் இனவாதம் இல்லாமல் செயற்படுகின்றோம், நாம் மதவாதம் இல்லாமல் செயற்படுகின்றோம், இழந்தவற்றை மீளப்பெற்று தருகின்றோம், பொருளாதாரத்தில் முன்னடைவான செயற்பாடுகளை செயற்படுத்துகின்றோம் என்றால் பொருளாதார ரீதியான செயற்பாடுகள் ஒட்டுமொத்த இலங்கைக்கானது, தனிப்பட வெறுமனே எமது வடக்கு கிழக்கு தமிழ் மக்களுக்கானது அல்ல. பொருளாதாரத்தில் இந்த எமது நாட்டில் இடம்பெற்ற யுத்தம் எமது தமிழ் மக்களை அழிப்பதற்காக பெற்ற கடன் தான் அதிகம். யுத்தத்தினூடாக தமிழ் மக்களை கொத்து கொத்தாக கொல்வதற்கு இந்த அரசாங்கம் பெற்று, அதைவிட அவர்களுடைய முகாமைத்துவம் இல்லாத அபிவிருத்தி திட்டங்கள் இவற்றினூடாகவே இந்த நாடு இவ்வளவு அதல பாதாளத்தில் சென்றது. இதற்கு தமிழ் வாக்காளர்களுடைய வாக்கினை பெற்று தாம் ஜனாதிபதியாக வேண்டும் என்பதற்காக எமக்கு அது 13வது திருத்த சட்டத்தை தருகின்றோம், சுயாட்சியை தருகின்றோம், அதை தருகின்றோம், இதை தருகின்றோம் என்று ஒவ்வொருத்தரும் சொல்லலாம். ஆனால் இவ்வளவு காலமும் இந்த பாராளுமன்றங்களிலே மற்றும் அமைச்சரவைகளிலே இருந்தவர்கள் இன்று கூறுவதை 5 வருடங்களுக்கு முன் இதை நடைமுறைப்படுத்தி இருக்கலாம். தற்போது உங்களுடைய வெற்றிக்காக எமது வாக்குகளை கபலீகரம் செய்வதற்காக பொய்யான வாக்குறுதிகளை சொல்லுகின்றீர்கள். இது எங்களுக்கு தெரியும். இன்று எமது தமிழரசு கட்சியின் நிலைப்பாடு இரண்டரை பிளவுபட்டிருக்கின்றது. அது கட்சியின் நிலைப்பாடு என்று ஒருவர் கூறுகின்றார், தனிப்பட்ட நிலைப்பாடு என்று இன்னும் ஓரிருவர் கூறுகின்றார்கள். மக்களை கோமாளிகளாக்காதீர்கள், நீங்கள் தான் கோமாளிகள். உங்களுக்கு நாம் எமது இனத்தின் விடுதலைக்காக நீங்கள் பெற்றுத்தர வேண்டிய எவற்றையும் நீங்கள் பெற்றுத்தரவில்லை. அரசியலமைப்பில் காணப்படுகின்ற 13வது திருத்தச் சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்காகவா இந்த யுத்தம் இடம்பெற்றது? இதில் எமது அப்பாவி உயிர்கள் இழக்கப்பட்டது. இன்று அவர் 13ஐ நடைமுறைப்படுத்துகின்றார், அதற்காக நாங்கள் ஆதரவளிக்கின்றோம் என்றீர்கள். 13 ஒரு அரசாங்கத்தில் அங்கீகரிக்கப்பட்ட சட்டம், அதை நடைமுறைப்படுத்தாததும் இதே அரசாங்கம், இதே அரசாங்கத்தில் இருந்த உறுப்பினர்கள். அதை கூட ஒழுங்காக பெற்றுத்தர முடியாது. நீங்கள் எமது தலைவிதியை மாற்றுகின்றோம், எமது மக்களுடைய சுயநிர்ணய உரிமையை பெற்றுக் கொடுக்க போகின்றீர்கள் என்று கூறுவது எம்மை முட்டாளாக்கும் செயல். இதை நீங்கள் நிறுத்த வேண்டும். உங்களுக்கு எதிர்காலத்தில் தக்க பாடம் தமிழ் மக்களால் புகட்டப்படும்.
மக்கள் சிந்திக்கும் செயற்பாட்டோடு மக்களுக்குரிய சிந்தனை ஆற்றல் அதிகமாக இருக்கின்றது. மக்கள் உங்களுக்கு எதிராக சிந்திப்பார்களாக இருந்தால் நீங்கள் இவ்வளவு காலமும் எமது மக்களை ஏமாற்றியதற்கான பரிகாரத்தை தாங்கள் ஒவ்வொருவரும் கூறித்தான் அதிலிருந்து விடுபட வேண்டும். மக்களுடைய இழப்புகளிலும் அவர்களுடைய வேதனைகளிலும் குளிர்காய நினைக்கும் இந்த தமிழரசு கட்சியின் தற்போது ஊடக பேச்சாளராக தன்னை அடையாளப்படுத்தும் நபர் எமது மக்களுடைய வேதனை அறியாதவர். மக்கள் சிந்தனையில் எவ்வித அக்கறையும் இல்லாது தென்னிலங்கை அரசாங்கத்தின் அமைச்சரவையில் நிழல் அமைச்சர்களாக செயற்பட்டு கொண்டிருக்கும் இவர்கள் எமது மக்களின் தீர்வையோ இல்லது எமது மக்களுக்கான கட்டளைகளையோ இட முடியாது. மக்கள் இன்று சிந்தித்து விட்டார்கள். தமிழ் பொது வேட்பாளரை ஆதரிப்பது அவருடைய தனிப்பட்ட விருப்புக்காக இல்லை. தமிழர்கள் நாம் ஒன்றுபட்டிருக்கின்றோம், எமது ஒற்றுமையை வெளிப்படுத்த வேண்டும் என்பதற்காக எமது வடகிழக்கு தமிழர்கள் ஒன்றுபட்டிருக்கின்றார்கள். மனோ கணேசன் கூறுவது போன்று நாங்கள் வடகிழக்கு உள்தான் செயற்பட வேண்டும், வடகிழக்குக்கு வெளியில் வரக்கூடாதென்றால் ஒவ்வொரு தேசிய கட்சியும் எமது வடக்கு கிழக்கு மாகாணத்தில் எதற்காக பிரச்சாரம் செய்கிறீர்கள்? நீங்கள் வடகிழக்கை விட்டு வெளியேறுங்கள். எதிர்கால பாராளுமன்ற தேர்தலை இலக்கு வைத்து சில குழுக்கள் இன்று தேசிய கட்சிகளுடன் இணைந்திருக்கின்றார்கள். இவர்கள் சிங்கள வேட்பாளர்களுடைய ஆதரவை தமிழ் மக்கள் வழங்குவார்கள். பாராளுமன்றத்திலும் அதே வாக்கினை எமது தமிழ் மக்கள் வழங்குவார்கள் என்று அது கனவிலும் நடக்காது. தமிழர்கள் என்றும் சிந்தனை ஆற்றலிலே அதிகூடிய சிந்தனையாளர்கள். தங்கள் போட்டிருக்கின்ற இந்த திட்டம் பலிக்காது என்பதை இந்த இடத்தில் கூறுவதோடு எமது இந்த தமிழ் பொது வேட்பாளருக்கு தமிழர்களாக நாங்கள் ஒன்றுபட்டு சங்கு சின்னத்துக்கு வாக்களிப்பதன் ஊடாக தமிழர்களுடைய ஒற்றுமையையும் இறையாண்மையையும் எமது சுயநிர்ணயத்தையும் எதிர்கால சந்ததிகளுக்கு கடத்தக்கூடிய ஒரு வழிவகை இருக்கும் என்பதை இந்த இடத்தில் கூறி விடைபெறுகிறேன். நன்றி.